அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். மனிதனுடைய பிறப்பு இறப்பு ரகசியங்கள். பிறப்பு எவ்வாறு ஏற்படுகிறது, இறப்பு எவ்வாறு ஏற்படுகிறது, இதற்கெல்லாம் சில காரணங்கள் இருக்கிறது. இந்த காரணங்களை, இதனுடைய ரகசியங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஜனன மரண ரகசியங்கள் என்று சொல்லுவார்கள். இதையெல்லாம் நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டியதுதான் வாழ்க்கை கல்வி. மற்ற எந்த கல்வியும் உங்களுக்கு உயிர் மேலே போன பிற்பாடு பயன்படாது. நீ எந்த கல்வியை வேண்டுமானாலும் படி, உயர்நிலை கல்வியை படி, ஆனால் உடலை விட்டு உயிர் போகும்போது இந்த கல்வி எதுவும் உங்களோடு வராது. ஆனால் ஆன்மீக கல்வி, ஆத்ம கல்வி உங்களுக்கு உயிர் போனதும் உடன் வருகின்ற கல்வி அது மட்டுமே. இதைதான் சித்தர்கள் விலாவரியாக கூறி சென்றார்கள். இதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த சேனலை முதலில் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து நாள்தோறும் வெளிவருகின்ற வீடியோக்களை ஒரு பத்து நிமிடம் செலவு செய்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையே மாறிவிடும். நல்ல ஒரு தெய்வீக வாழ்க்கையை, உயர்நிலை ஆன்மீக வாழ்க்கையை, உயர் ஞான கல்வியை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். இன்று நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், ஒரு அன்பர் குருஜி, துர்மரணம் அடைந்தவர்கள் ஆவியாக பேயாக அலைகிறார்கள் என்று கூறுகிறார்கள். இது உண்மைத்தானா? விலாவரியாக கூற முடியுமா என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். துர்மரணம் என்பது என்ன? முதல்ல அதை நீங்க தெரிஞ்சுக்குங்க. அகால மரணங்களுக்கு பெயர் துர்மரணம் என்று பெயர். மரணத்தில் இரண்டு வகை உண்டு. கால மரணம், ரெண்டு அகால மரணம். கால மரணம் என்பது தன்னுடைய ஆயுள் முழுவதும் முடித்துவிட்டு இறந்து போவதற்கு கால மரணம் என்று பெயர். தன்னுடைய ஆயுள் முடிவதற்கு முன்பே எதிர்பாராமல் திடீரென இறந்து போவதற்கு அகால மரணங்கள் என்று பெயர்.
அது தற்கொலையாக இருக்கலாம், கொலை செய்யப்பட்டிருக்கலாம், விபத்தில் அடிபட்டு இறந்திருக்கலாம். இப்படி நடக்கின்ற நிகழ்வுகளுக்கெல்லாம் பெயர் அகால மரணங்கள் என்று பெயர். இப்படி எதிர்பாராமல் நாளை உயிரோடு தான் இருக்க போகிறோம் என்ற நினைப்பில் வாழ்ந்து வரும்பொழுது திடீரென்று ஒரு விபத்து ஏற்பட்டு இறந்து போவது, விரோதிகளால் கொலை செய்யப்பட்டு இறந்து போவது, ஏதோ ஒரு துணிவில், ஒரு நிமிட துணிவில் ஏதோ ஒரு தோல்வி, தேர்வில் தோல்வி, காதலில் தோல்வி, வாழ்க்கையில் தோல்வி, படிப்பில் தோல்வி, வேலையில் தோல்வி என்று ஏதோ தோல்விகளை சந்திக்கும் போது ஒரு நிமிடத்தில் தற்கொலை செய்து கொள்வது. இந்த ஆன்மாக்கள் எல்லாம் தேக்கமுற்ற ஆன்மாக்கள் என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். அந்த ஆன்மாவுடைய திடம் அதிகமாக இருக்கும். அதனால் அந்த ஆன்மாக்கள் அந்த குறிப்பிட்ட இடத்தை விட்டு அதனால் வெளியேறி செல்ல முடியாமல் தவிக்கும், தத்தளிக்கும். அந்த இடத்திற்குள்ளேயே கூண்டில் அடைப்பட்ட பறவை போல எந்த இடத்தில் இந்த விபத்து நிகழ்வு நடந்ததோ அந்த இடத்திலேயே அந்த ஆன்மாக்கள் அலைந்து திரிந்த வண்ணமாக இருக்கும். நிறைவேறாத ஆசைகள், கனவுகள், கற்பனைகள், எதிர்பார்ப்புகள் எல்லாம் இருந்தது. இதையெல்லாம் மனதில் தேக்கி வைத்துக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் அந்த மரணம் நடக்கும் போது இதையெல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்ற அந்த ஆசை அந்த ஆன்மாக்களுக்கு இருக்கும். அந்த ஆன்மாக்கள் அந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக வேறு ஒரு உடலை, வேறு ஒரு தேகத்தை, வேறு ஒரு மனிதனை தேடும். எப்படிப்பட்ட மனிதர்கள் என்றால் மனம் பலவீனமான மனிதர்கள், உணர்ச்சி வயப்படக்கூடியவர்கள், அச்சம் பயம் கொண்டவர்கள். இவர்கள் மனம் பலவீனமாக இருக்கும். அப்படிப்பட்ட மனிதர்களை தேர்ந்தெடுத்து அந்த விபத்து நடந்த இடத்தில், அந்த நிகழ்வு நடந்த இடத்தில் அந்த மனிதர்கள் வரும்பொழுது அவர்களுக்குள் இந்த ஆன்மாக்கள் உள்ளே புகுந்து கொள்ளும். அவர்களை உடலை கருவியாக்கி மனதை தன்வசப்படுத்தி தன்னுடைய நினைப்புகளை, எதிர்பார்ப்புகளை, கனவுகளை எல்லாம் நிறைவேற்றிக் கொள்வதற்கு முயற்சிகள் செய்யும்.
அப்படி எந்த மனிதர்களும் கிடைக்கவில்லை என்றால் அந்த இடத்திலேயே அது அலைந்து திரிந்த வண்ணமாக இருக்கும். ஒருவேளை மனிதர்கள் கிடைத்து விட்டால் அந்த மனிதர்களுடைய உடலிலே புகுந்து கொண்ட அந்த ஆன்மா அந்த மனிதனை தனக்கு அடிமையாக்கி கொண்டு அவனுடைய மனதை தன்னுடைய கட்டுக்குள் கொண்டு வந்து தன்னுடைய எண்ணங்களை, தன்னுடைய ஆசைகளை, தன்னுடைய எதிர்பார்ப்புகளை அவன் மூலமாக நிறைவேற்றிக் கொள்ளும். இதைதான் பேய் பிடித்து விட்டது என்று கூறுவார்கள். இது அதிகமாக பெண்களைத்தான் அதிகமாக அந்த ஆத்மாக்கள் பிடித்துக் கொள்கிறது. இதனால கிராமங்கள்ல என்ன சொல்லுவாங்க, அவளுக்கு பேய் பிடிச்சிடுச்சு என்று சொல்லுவார்கள். அந்த ஆன்மா அவளுக்குள் புகுந்து கொண்டு அவளை ஆட்டுவிக்கிறது. இதை கோஸ்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்கிறார்கள். அல்லது அந்த ஆன்மாவுக்கு யாருமே கிடைக்கவில்லை என்றால் அந்த இடத்திலேயே அது பல பேருக்கு காட்சி தந்து அவர்களை பயமுறுத்தி ஓடச் செய்யும். இப்படி அந்த ஆன்மாக்கள் அந்த ஆயுள் முடிவதற்கு முன்னாலேயே இறந்து போனதால் அவர்களுடைய கனவுகள், ஆசைகள், எதிர்பார்ப்புகள் நிறைவேறாமல் இறந்து போனதால் மீதி இருக்கின்ற ஆயுள் முழுவதும் அவர்கள் அந்த இடங்களிலேதான் அலைந்து கொண்டிருப்பார்கள். அல்லது அவர்களுக்கு பலவீனப்பட்ட மனிதர்கள் கிடைத்து விட்டால் அவர்கள் உடலிலே புகுந்து கொண்டு அவர்களை ஆட்டுவிப்பார்கள், தன்னுடைய ஆளுகைக்கு கொண்டு வந்து விடுவார்கள். இதெல்லாம் உண்மையா என்றால் ஆவி உலக ஆராய்ச்சியில் தெளிவாக கூறுகிறார்கள், இது உண்மை, உண்மையான நிகழ்வுதான் என்று பல நாடுகளில் பல்வேறு ஆராய்ச்சிகளில் அப்படி அந்த ஆன்மா பிடித்து கொண்ட மனிதர்களை அவர்கள் சோதித்து பார்த்து ஆராய்ச்சி செய்து அந்த ஆன்மாக்களை அந்த மனிதர்களிடமிருந்து வெளியேற்றுகின்ற திறமைகளையும் பெற்றிருக்கிறார்கள். இதுதான் நம்ம கிராமத்துங்களில் பேய் ஓட்டுறது. இதில் நூறுக்கு இன்று நடக்கிற நிகழ்வுகள் நூறுக்கு பத்து உண்மையாக இருந்தால் தொண்ணூறு பொய்யாக இருக்கும். புத்தி பேதலித்து போனவளையும் பேய் பிடித்தவர் என்று சொல்லிவிடலாம். ஆக அந்த புத்தி பேதலித்து போகின்ற அளவுக்கு கூட சில ஆன்மாக்கள் அவர்களை தன்னுடைய கட்டுக்குள் கொண்டு வரும். இதையெல்லாம் சித்தர்கள் ஆதி காலத்து முதல் கொண்டே இந்த நிகழ்வுகள் நடந்து வந்திருக்கிறது. அப்ப என்ன செய்யணும்? அந்த துர்மரணம் அடைந்த, அகால மரணம் அடைந்த இருக்க அந்த இடத்தில் இருக்கின்ற அந்த ஆன்மாக்களை சாந்திப்படுத்த வேண்டும்.
இந்த சாந்திப்படுத்துகின்ற வேலையை சரியாக செய்துவிட்டால் அந்த ஆன்மாக்கள் அந்த இடத்திலிருந்து வெளியேறிவிடும், அந்த மனிதரிலிருந்து வெளியேறிவிடும். இல்லை என்றால் அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பல தொந்தரவுகளை அது தந்து கொண்டுதான் இருக்கும். ஆக ஆவி பிடிப்பது என்பது, பேய் பிடிப்பது என்பது ஏன் அந்த ஆன்மாக்கள் அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றன என்பதற்கெல்லாம் உண்மையான விளக்கங்கள் இதுதான். அதை ஓட்டுகின்ற வித்தை இருக்கிறவர்கள் மட்டும்தான் அதை அந்த ஆன்மாக்களை வெளியெடுக்க முடியும். இதெல்லாம் உண்மை நிகழ்வுகள் தான்.